நீ என்ன வேஷம் கதாநாயகம் காந்தா ஓ காந்தா கரெக்ட் கரெக்ட் ஒண்ணு மோகன் சராசி பிள்ளை மோகன் மகன்

பாதரம்பல விட்டுக மோகன் நோட் வந்திருக்காரே அவருடைய ரூம் இதுதானங்களே சார் அது பொட்டி पड கே அவரோட ஆங்களா அப்ப நாங்க இதெல்லாம் எடுத்து போடுங்களா அப்ப சரி

நூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் எட்டலா வசூல் பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு ஆலை வெளியான பணம் ஏது பண்ணாத பணம்

போய் என்ன கேட்டு நீங்க போறாதி தனியாக வெளியே போன உள்ள பிள்ளை நம்ம வீட்டை ஜெயில

Dame pa' y amor.